தக்காளி இருந்ததுன்னா இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல், அதேமாரி சாதத்துக்கு கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்லாம். இதை எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக ஆறு தக்காளி எடுத்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு இந்த தக்காளியை வெளியே எடுத்துகிட்டு தோலெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு இதை மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு கூட கொஞ்சம் தக்காளி வேக வச்ச தண்ணியும் ஊற்றி கலந்து தனியாக வச்சிடலாம். இப்போ கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு அதை போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் வந்து சோம்பு அதையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இதில் பச்சை மிளகா சேர்க்கணும். ரெண்டு பச்சை மிளகாவை வந்து நீளமாக வெட்டி சேர்த்துடலாம். ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை இதையும் போட்டு லைட்டாக வதக்கிட்டு இதுக்கு கூட வந்து நம்ம வந்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து ப்ரௌன் ஆகணும்னு கிடையாது, லைட்டாக கலர் மாறி வர வரைக்கும் வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இப்போ இதில் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, முக்கால் டீஸ்பூன் வந்து நான் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் போட்டு ஒரு நிமிஷம் அந்த பொடி வாசனை போக நல்லா வதக்கிடலாம். இப்போ ஒரு நிமிஷம் வதக்கியாச்சு. இதில் வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். இதே மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து குழம்பு நல்லா கொதிக்கட்டு. இப்போ வந்து குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுது. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டு. கடைசியில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுடலாம். இந்த குழம்பு வந்து ஆறின பிறகு கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் இப்போ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டு. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் ஆக்கிடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிட்டுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோட பார்ப்போம்.